கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாடா போட்டீங்க. அடே My V3 Ads திருட்டு கும்பல் MD தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, நொங்க கலட்ட போறாங்க பாரு. என்ன பேச்சு, என்ன பேச்சு! எதுக்கு எடுத்தாலும் ஏன் மக்க ஏன் மக்கன்னு சொல்லிட்டு உன்ன கூட்டத்தை கூட்டுறது. சும்மா நின்றுட்டு கூட்டத்தை கூட்டிட்டு நான் கூட்டவே இல்லை, நான் கூப்பிடவே இல்லை. நீ கூப்பிடாம எப்படி வருவானுவ? வாயை திறந்தா ஃப்ராடு. எப்படி இருக்கிற எல்லா யூடியூபர்ஸ் வீட்டுகளுக்கு போய் முற்றுகையிட போறாங்களாம். இவங்க அந்த மாதிரி மனு கொடுக்க போறாங்க. யூடியூபர்ஸ் பவரை பார்த்தல, தூக்கிட்டாங்களா, தூக்கி உள்ள வச்சுட்டாங்கல்ல. இந்த ஐடியா வேற முடக்கிவிட்டாங்களாம். எப்படி அந்த ஐடியா வேற முடக்கிவிட்டாங்க. சோலி முடிஞ்சு வச்சு, அவ்வளோதான். என்ன பேச்சு, என்ன பேச்சு! வந்து குய்யோ முய்யோன்னு ஒரே கூட்டம் போட்டு இந்த My V3 Ads உடைய மெம்பர்ஸாக இருக்கட்டும், மக்களை ஏமாத்து, தனக்கு கீழே வர்ற மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன போட்டி? இன்னைக்கு அந்த உளர்வாயனை கைது பண்ணும்போது அவரை பேச விடுங்க, நீங்க அவரை பேச விடுங்க. என்ன சப்போர்ட்? ஏன்னா அந்த அளவுக்கு பேராசை, அந்த அளவுக்கு வந்து மக்கள் பணத்தை, தனக்கு கீழே வர்றவங்க பணத்தை வந்து கொள்ளையடிக்கணும். அப்பதான் தனக்கு வர்ற வருமானம் நீடிச்சுன்னா நம்ம என்ன உழைச்சி சாப்பிடணும். சும்மா காசு வர போய் தானே வந்து நின்றுட்டு தேவையில்லாம கூட்டம் போட்டு வச்சு உள்ள வச்சு நொங்க கழட்ட போறாங்க பாரு. என்ன பேச்சு அந்த MD தேவையில்லாம பேசிக்கிட்டு ஃப்ராடு பண்றோன்னா ஃப்ராடுன்னு தானேப்பா சொல்லுவாங்க. ஃப்ராடு எப்பா நீ ஃப்ராடு பண்ற, ஒன்னும் ஃப்ராடுன்னு தானே சொல்லுவாங்க, ஒன்னும் வேற எப்படி சொல்லுவாங்க? ஃப்ராடுன்னு தானே சொல்லுவாங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் 50 லட்சம் பேருடைய வாழ்வாதாரம், 50 லட்சம் பேருடைய வாழ்வாதாரம். உண்மையிலே 50 லட்சம் பேருடைய வாழ்வாதாரம்னா கவர்மெண்டே அதை எடுத்து நடத்தும். அடே காசு சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு வழி இருக்கு. இப்படி அப்பட்டமா தெரியுது ஃப்ராடு பண்றான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காசு வருதுங்கிறதுக்காக கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ற மக்கள் எப்பா, அதுதான் பொறுக்க முடியல. தனக்கு காசு வருது அப்படிங்கிறதுக்காக சும்மா கண்ணை மூடிட்டு வந்து கண்ணா புண்ணான்னு சப்போர்ட் பண்ணி தூக்கி உள்ள வச்சிட்டாங்கல்ல, நொங்க கலட்ட போறாங்க பாரு. என்ன பேச்சு, கொஞ்சம் நெஞ்ச பேசா பேச்சுன்னா MD உளர்வாயனை தூக்கி உள்ள வச்சிட்டாங்க. எப்படி இது இப்ப அங்க சப்போர்ட் பண்ற, இப்ப அடுத்து எப்பா நீங்களாம் கவனமா இருங்க, அடுத்து உங்களுக்கு தான் வருவாங்க, பாத்துக்குங்க. பார்த்து அடுத்து உங்களையும் பிடிச்சி உள்ள போட்டு நொங்க கலட்டல, அதுக்கப்புறம் இருக்கு. சும்மா வந்து கமாண்ட்ல வந்து எப்படி தேவையில்லாம இருக்கிற கெட்ட வார்த்தையை ஃபுல்லா அள்ளி கொட்டி கமாண்ட்ல வந்து நீங்க என்ன உழைச்சி சம்பாதிச்சா தராடா உங்களுக்கு எல்லாம் மண்டையில இருக்கும். நீங்கெல்லாம் உழைச்சி சம்பாதிச்சா அடுத்த ஆள்காட்ட மக்கள்கிட்ட எப்படி பேசணுங்கிறது இருக்கும். அடுத்தவங்க ஆசை பறிச்சு திங்கிற கூட்டம்லடா நீங்க. அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் வந்து பேசுவீங்க. அந்த தூக்கி உள்ள வச்சிட்டான்ல, அடுத்து பாரு எவன் எவன் சப்போர்ட் பண்ணிட்டு வந்தானோ யூடியூப்ல அம்புடு பேரே ஒண்ணு ஒன்னா பிரிச்சு நொங்க கலட்டி உள்ளோண்டி போட்டு துவ துவ துவன்னு துவைக்கல. அதுக்கப்புறம் இருக்கு. யூடியூபர்ஸ் மேல புகார் கொடுக்கறதுக்காக வந்தீங்க, எங்களை பத்தி தவறான செய்தி பரப்புறாங்க, 20,000 கோடி 30,000 கோடி வந்து மோசடி பண்றதா சொல்றாங்க, வைக்கிறாங்க போறாங்கன்ட்டு வந்தல்லப்பா. உண்மையை தானே சொல்றாங்க. உண்மையிலே எம்எல்ஏ மாதிரியான கம்பெனி உங்களை என்ன கோயில்கிட்டயா கும்பிட முடியும்? உங்களெல்லாம் சாணியை முக்கிய அடிக்கணும், அப்பதான் சரியா வரும். யூடியூபர்ஸ்லாம் அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க, யூடியூபர்ஸ் வீட்டை போய் முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு கூட்டத்தை கூட்டுறது. கூட்டத்தை கூட்டிட்டு இல்ல இல்ல நான் கூப்பிடவே இல்லை, அவங்கவுங்க தனித்தனியா மனு கொடுக்க வந்தாங்க, நீ கூப்பிடாம எப்படி வருவாங்க?
நீ கூப்பிடாம இவ்வளவு ஆட்கள் வருவாங்களா? எப்படி எல்லாம் என் நிர்வாகிகள் வேற சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு ஃப்ராடை வந்து உண்மை நிரூபிக்கிறதுக்கு என்னென்ன சித்து வேலையெல்லாம் பாக்குறானுவ. ஒரு பொய்யான ஒரு கம்பெனியை வந்து ஃப்ராடு பண்றாங்கன்னு அப்பட்டமா தெரியுது. அது வந்து உண்மைதான், நாங்க ஃப்ராடு பண்ணல அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு எவ்வளவு சித்து வேலை பண்றாங்க. அதான் தூக்கி உள்ள வச்சிருக்கிறான். இனி நொங்க கலட்டும், இனி ஆட்டோமேட்டிக்கா தெரியும் இல்லையா, உண்மையா உண்மையிலே மோசடியா இல்லையாங்கிறது தெரியும். நான் கோர்ட்ல நிரூபிப்பேன். எப்படி நிரூபிப்பேன்? சட்டத்துல இருக்கிற எங்கெங்க ஓட்டைகள் இருக்கோ அந்த ஓட்டைகளை ஃபுல்லா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ யாரை வேணாலும் கூட்டுவா, யார் வேணாலும் வந்து எங்கிட்ட கேளுங்க, நான் பதில் சொல்றேன், நான் கேள்வி கேட்கறேன், நீங்க பதில் சொல்லுங்க. எப்படி என்ன சட்டத்துல அவ்வளவு ஓட்டைகளை நுணுக்கத்தை எல்லாத்தையும் ஃப்ராடுத்தனம் பண்ணி பண்ணி பழகி சட்டத்துல உள்ள நுணுக்கங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. இப்ப அதன் மூலியமா தப்பிக்கிறதுக்கு உண்டான வழியும் தெரிஞ்சாச்சு. அப்ப அதை நிரூபிக்க முடியாதுங்கிறது உன்னுடைய மைண்ட்ல ஆல்ரெடி ஏறிடுச்சு. அதனாலதான் நீ வந்து பேசப்பா, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். உண்மையிலே இந்த கம்பெனியால மக்கள் வாழ்வாதாரம் முன்னேறுது உயருது அப்படின்னா வந்து கவர்மெண்டே சப்போர்ட் பண்ணும். இருக்கிற எல்லா டிவி சேனல்களும் சரி, யூடியூப் சேனல்களும் சரி சொல்ற ஒரே விஷயம், இது ஃப்ராடு, இது மோசடி, இது ஸ்கேம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுல இருந்து காசு வாங்கிட்டு இருக்கிற மக்கள் மட்டும் தான் சொல்றீங்க எங்க தெய்வம் தெய்வம் அப்படின்னு. உங்களுக்கு யாரு காசு கொடுத்தாலும் உங்களுக்கு தெய்வம் தான். எவ்வ காசு கொடுத்தாலும் அவனை வந்து தெய்வம் தான். சும்மா நீங்க இருங்க, வேலையே பார்க்க வேண்டாம், டெய்லி நான் அவ்வளவு தர்றேன்னா அவங்க தெய்வம். அதுக்கு அடுத்து வர்றவனை ஏமாத்தணுமா? அடுத்தவன் சோத்துல மண்ணள்ளி போட்டு அப்படி சாப்பிடணுமா? அதுக்கு எவ்வளவு கூட்டம், எவ்வளவு மக்கள், எல்லாம் படிச்ச மக்களா தெரியுது. வந்து நிக்கிற ஆட்களை ஃபுல்லா பார்த்தா நல்லா படிச்சு பண்பாடு உள்ள ஆட்களா தான் தெரியுது. அந்த அளவுக்கு பஞ்சத்துல இருக்கிறாங்க, காசு அந்த அளவுக்கு வந்து வேலை பார்க்கறதுக்கு சோம்பரையா இருக்கிறாங்க மக்கள். நமக்கு சும்மா இருந்து காசு வருது, விளம்பரம் பார்த்தோன்னே நமக்கு ஒரு காசு வந்துருதா? எப்படி விளம்பரம் பார்த்தாலே நமக்கு இவ்வளவு காசு வருதா? அப்ப ஒரு மாசத்துக்கு நம்ம வந்து 54,000 ரூபாய் 60,000 ரூபாய் நமக்கு சும்மாவே வருதா? நம்ம ஒரு 10-20 பேரை சேர்த்து விட்டோமா இதுல? அப்ப அவனுடைய நிலைமை என்ன? அவனுக்கு காசு வருது வரல, ஓகே அதை விடு. நமக்கு ஒரு 60,000 ரூபாய் வந்துருச்சா, வந்துகிட்டு இருக்கா மாசம், நமக்கு இது போதும். பட் இந்த வருமானத்தை நம்ம வந்து நிப்பாட்டவே கூடாது. இந்த கம்பெனியை வந்து இந்த யூடியூப்காரங்க ஒண்ணு எடுக்க ஒண்ணு சொல்லி அதை நிப்பாட்டி ஓட விடாம ஆக்கிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம நடுத்தருக்கு வந்துருவோம், நம்ம வருமானம் அதோட நின்று போயிரும். அப்ப என்ன செய்யணும்? இந்த கம்பெனி நல்ல கம்பெனி நம்ம எப்படியா ப்ரூவ் பண்ணி இந்த கம்பெனி மேல கொடுத்த கேஸை இதோட வித்ட்ரா பண்ண வச்சு இந்த கம்பெனியை இன்னும் மென்மேலும் ரன் பண்ண வைக்கணும். அந்த கம்பெனியுடைய முதலாளிகளை MD அவன் எவ்வளவு கொள்ளடிச்சாலும் அதை பத்தி கவலை இல்லை. தனக்கு பின்னாடி வரக்கூடிய லட்சக்கணக்கான பேர் முதலீடு பண்ணி அவங்க ஏமாந்து போனாலும் அதை பத்தி கவலை இல்லை. நம்மளுக்கு காசு வருதா அந்த அளவுக்கு பேராசை, அந்த அளவுக்கு பேராசைப்பட்டு அந்த காசு வந்து 54,000 ரூபாய் வருது மாசம், ஓகே, அதுக்கு மேலே வருதுன்னு சொல்றாங்க. இந்த காசை ஃபுல்லா வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம ஜம்முன்னு ஜாலியா உட்காந்துக்கணும். எப்படி எவனும் எக்கேடு கெட்டு போறான், அந்த ஒரு மைண்ட் தாட். அதுதான் அந்த கம்பெனிக்கு ஆதரவுங்கிற பேர்ல இவ்வளவு கூட்டம்.
இப்ப புரிஞ்சா உங்களுக்கு ஏன் அந்த கம்பெனிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க? இவ்வளவு மக்கள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் ஏன் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி. எப்படி ஆதரவு கொடுக்குறாங்கன்னா இதுதான் மேட்ரு. ஏன்னா தனக்கு வந்துகிட்டு இருக்கு, வருமானம் வந்துகிட்டு இருக்க, மாசம் 60,000 54,000 வருமானம் வந்துகிட்டு இருக்கு. ஏதாவது சும்மா ஏதாவது குண்டக்க மண்டக்க பேசி நிப்பாட்டி விட்டான்னா சோலி முடிஞ்சு போச்சு, அந்த காசு நின்று போயிடும். அதுக்கப்புறம் டெய்லி நம்ம வேலையில பார்க்கணும், உழைச்சில சம்பாதிக்கணும். சும்மா வீட்லயே உட்காந்துக்கிட்டு நம்ம ஏதோ செல்போனை நோண்டிக்கிட்டு நமக்கு துட்டு வந்துகிட்டு இருக்க, இது எங்க இருந்து வருது, எவன் துட்டு வருது, கீழே எவன் எவன் போட்டான், எதுவுமே தெரியாது. எவ்வளவு காசு இந்த கம்பெனில சேருது, அந்த பணத்தோட அவன் என்ன பண்றான், அதுக்கு மருந்துன்னு கொடுக்குறானா, அது உண்மையா பொய்யா, இதை சாப்பிட்டு நமக்கு என்னென்ன வரப்போகுது, இதனால ஏதாவது பெனிஃபிட்டா, அதுவும் தெரியாது. ஒரே தாட்டு தான், நம்மளுக்கு பணம் வருது. இது என்ன ஒரு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது தான் தெரியல. அந்த ஒரு எய்ம்ல மட்டும்தான் மக்கள் வந்து இந்த கம்பெனியை வந்து நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றது காரணம். தூக்கி உள்ள போட்டான்ல, இன்னும் இருக்கு. ஆமா, அடுத்து யூடியூப்ல இனி யார் யாரெல்லாம் அந்த கம்பெனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த யூடியூப் சேனல்ல வந்து வாட்ஸ்அப்லயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, ஃபேஸ்புக்லயும் சரி, எங்க கம்பெனி அப்படி எங்க கம்பெனி இப்படின்னு சொல்லிட்டு ஓவர் புகழாரம் சூட்டிக்கிட்டு இருந்தாங்களா, உங்களுக்கெல்லாம் இருக்கு. அப்படியே அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு தூக்கிட்டு போய் தொங்கி நாளை விட்டுருவாங்க பாத்துக்கோ. கொஞ்சம் கொஞ்சம் பேச்சாடா பேசுனீங்க. இருக்கு இருக்கு இன்னும் இருக்கு, வருவானுவ. ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க, யாரும் கேட்கல. இந்த வருவானுவ, அடுத்து வருவானுவ, பாத்துக்க தூக்கிட்டு போறதுக்கு. எல்லாம் வந்து யூடியூப்ல வந்து கமெண்ட்ல வந்து கிளிக்கிறீங்கல்ல, உங்களை கிளிக்கிறதுக்கு வந்துட்டானு. ஆல்ரெடி உங்க ஆளை தூக்கிட்டு உளருவாயனை தூக்கி உள்ள போட்டாச்சு. அந்த ஆளை பார்த்தாலே தெரியலையா ஒன்னா நம்பர் ஃப்ராடு அப்படின்ட்டு. திருப்பி எப்படி போய் விழுறீங்கன்னு தெரியல எனக்கு. எப்படி பொறுத்திருந்து இன்னும் மேற்கொண்டு வரக்கூடிய அப்டேட்டுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்போம். My v3 Ads முடிஞ்சுது, அந்த அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.